பெயரை சொல்லி, இது எம்ஜிஆர் பேரெல்லாம் இப்ப சொல்றதில்லை, எல்லாம் மறந்து போச்சு. இது அம்மாவின் அரசு, அம்மாவின் ஆட்சி, அம்மாவின் இயக்கம் என்று சொல்லிக்கொண்டு அந்த அம்மாவோட படத்தையும் முன்னால வச்சுக்கிட்டு அந்த அம்மையாருடைய கொள்கைகளுக்கு விரோதமான காரியத்தில் இன்றைக்கு பழனிசாமி இந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்லுகிறார். அவருக்கு பின்னால சில பேர் போறாங்கன்னா என்ன காரணம்? தெளிவாக சொன்னாரே ஜெயலலிதா, தெரிந்தோ தெரியாமலோ என்னுடைய அரசியல் நான் சில தவறுகளை செய்து விட்டேன். அந்த தவறு வேற ஒண்ணும் இல்லை, பாரதிய ஜனதா கட்சியோடு நான் கூட்டணி வைத்துக் கொண்டது. இனி எக்காலத்திலும் ஒட்டும் உறவும் இல்லை. ஆக மோடியா இந்த லேடியா என்று சவால் விட்ட அந்த இயக்கத்திற்கு அதிபதியாக வந்திருக்கக்கூடிய அடிமை எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு இந்த புதுசா கட்டிக்கிட்ட ஜோடியை போல கூட்டணி அமைத்து, கூட்டணி அந்த அளவுக்கு விருப்பம் இல்லை, ஆனால் மிரட்டி உருட்டி இன்றைக்கு பணிய வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அடிமை சாமியாக பழனிசாமி மாறி இருக்கிறார். என்ன கொள்கை நீ? எம்ஜிஆர் தொடங்கிய இயக்கம், அம்மையார் ஜெயலலிதா வழிநடத்திய இயக்கம், அவர்களுடைய பெயரை சொல்லிக்கொண்டு அவர்களுக்கு விரோதமானதை செய்யக்கூடிய நீ எந்த வகையில கொள்கைவான்? டெல்லியில கட்டின கட்டடத்தை பார்க்கறதுக்கு விடிந்து முடியாமல் சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்திலிருந்து ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி, அதுலையும் பொறுப்புள்ள எதிர்கட்சின்னு சொல்லும் எதிர்கட்சின்னு சொல்ல மாட்டார், பிரதான எதிர்கட்சி நான் தான் நான் தான் சொல்லுவேன். நீ உட்கார்ந்து இங்க சட்டமன்றம் நடக்கிற நேரத்துல உன்னுடைய சகாக்களுக்கு கூட சொல்லாம விடிந்து முடியாமல் முக்காடு போட்டு கொண்டு நீ போனியே, அதை இப்ப போகையில ஒத்துக்கிட்டியே, போன தடவை போகையில மாதிரி நான் மறைஞ்சு மறைஞ்சு போகல, இப்ப நல்லா தேன் போறேன். இவெல்லாம் ஒரு தலைவன், அவனுக்கு பின்னால ஒரு கூட்டம் கேவலமாக இருக்குது. நல்லா எடுங்க, என்னை எடுங்க, உங்க பல்ல இழுச்சுக்கிட்டு காட்டுறத படம் எடுங்கன்னு சொல்றேன் மனுஷன். இங்கிட்டு ஒருத்தன் கூத்தாடுறேன், குத்தாட்டம் போடுறேன் மேடையில், அவனை தலைவங்கிறாங்க. பழனிசாமி பேச்ச பார்த்தீங்கன்னா அவங்க இவங்கன்னு ஒரு பண்பாடு இல்லாத மனுஷன். இன்னும் சொல்ல போனால் அவருடைய கடந்த கால வரலாறுலாம் பார்த்தா அதை காப்பாத்தினவரும் இன்றைக்கு நம்ம இயக்கத்தில் இருக்கிறாங்க. இரட்டை கொலைகளுக்கு அதிபதி தான் அந்த பழனிசாமி. எதையும் செய்வது. எப்படி அவர் முதலமைச்சரானார்? ஜெயலலிதா கொள்கையை கூட நீ காப்பாற்ற வேண்டாயா, எம்ஜிஆருடைய லட்சியத்தை கொள்கையை கூட நீ காப்பாற்ற வேண்டாம். உனக்கு முதலமைச்சர் பதவி எப்படி வந்துச்சு பழனிசாமி? இன்றைக்கு நீ முதலமைச்சர் வேட்பாளர்னு நீனா சொல்லிக்கிட்டு திரியே, உன்னுடைய கூட்டணி சொன்னிச்சா? நேத்து கட்சி ஆரம்பிச்ச தலைவர் சொல்றாரே, பாரதிய ஜனதா கட்சியில் அங்க வைக்கக்கூடிய ஒரு சில கட்சிகள்னு உன்னை ஒரு கட்சியாவே கருதலையே. எவ்வளவு பெரிய கேவலமான நிலைக்கு 50 ஆண்டுகளை கடந்த அரசியல் இயக்கத்தை இன்றைக்கு வழிநடத்தி சென்றிருக்கிறாய். 10 சோதரி பழனிசாமின்னு சொன்னா உனக்கு கோபம் வேற வருது. 10 இல்ல 11ன்னு சொல்லுங்கன்றியா? அதிமுக என்ற அரசியல் இயக்கத்தை அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு தான் செய்த தவறுகளிலிருந்து பிராயச்சித்தம் தேடிக்கொள்வதற்காக வாஷிங் மிஷின்ல போட்டு வாஷ் செய்யப்பட்ட பழனிசாமி ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்டு திறந்த கட்டிடத்தை பார்க்கறதுக்காக போனாராம், விடிஞ்சு விடியாம. கடைசியில போனா அங்க 3 காரம் மாறுற. ஏன் நேர போ, அமித்ஷா கிட்ட சொல்லு வந்திருக்கேன், என்னை காப்பாத்துங்க அது இதுன்னு. ராத்திரி 10:30 மணிக்கு பார்த்துட்டு வெளியே வரையில அவர் போட்டார். இவர் சொல்றாரு, தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக போய் கேட்கறதுக்காக போனாராம். அங்கே தண்ணியை திறந்து விடுங்க, காவேரியில குறுக்க அணை கட்டாதீங்க, தர வேண்டிய நிலுவைத் தொகையில ஒன்றிய அரசு தாங்கன்னு கேட்கறதுக்காக போனாராம் இவர். நீ முதலமைச்சரா இருக்கையில உனக்கு ஆதரவாக அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த திமுக நம்முடைய தலைவர் தான் அன்றைக்கு ஆளுநர் அதிகாரங்களை கையில் எடுத்த நேரத்துல திமுக எதிர்கட்சி ஆளுநர்களுக்கு கருப்பு கொடி காட்டியது. நீ மௌனியா இருந்தாய். ஆனாலும் கூட ஆளுங்கட்சியாக இருந்து இன்றைக்கு ஜனநாயகத்தை காப்பதைப் போல எதிர்கட்சியாக இருந்த அன்று ஜனநாயகத்தை மரபுகளையும் காத்த இயக்கம் திமுக. நீ ஆளுநரை நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போன்னு விட்ட. ஆனால் இன்றைக்கு தலைவர் வந்து நம்முடைய முதலமைச்சர் அதை அனுமதிக்கிறாரா? நான் சொல்றதாயா, இதுதான் மரபு, இதை கடைப்பிடி, இல்லைன்னா போன்னு போய்கிட்டே இருக்காருல்ல. ஆளுநரை புறமுதுகிட்டு ஓடச் செய்த வரலாறு நம்முடைய முதலமைச்சருக்கு உண்டு. ஆனா நீ ஆளுநருக்கெல்லாம் பால் பிடிச்ச பூஜா பிடிச்ச பழனிசாமி நீ வெளியே வர்ற, ஆனா அவர் கூட்டணி பத்தி பேசிட்டோம்னு தன்னுடைய பதிவுல போட்டார். நீ வெளியே வந்து வெக்கம் கட்டதனமா அதை பார்க்காம என்ன சொல்ற, நான் மாநில உரிமைகளை கேட்கறதுக்காக போனேன்னு சொல்ற. ஆக இப்படியெல்லாம் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்று எப்படியாவது மீண்டும் வந்துவிட வேண்டும். என்ன போனாரா இங்க? ஒன்னும் உன் மையன் உன் சம்மந்தி எல்லாரையும் உள்ள போயிடுவாங்க. ஒத்துக்கிட்டு போறியா இல்லையா? எந்த காலத்திலையா? ஒரு வருஷத்துக்கு முன்னால, 1.25 வருஷத்துக்கு முன்னால கூட்டணி பேசினாங்க. 1.25 வருஷத்துக்கு முன்னால கூட்டணி பேசிய வேற எந்த கட்சி வந்துச்சு?
ஆகவே உன்னை உருட்டி மிரட்டி உன்னை பணிய வச்சாங்க. சரி, இந்த பழனிசாமியை நான் முதலமைச்சராக விடமாட்டேன் என்று பெரிய வீரவசனம் பேசி ஒருத்தர், எம்ஜிஆர் 3 எழுத்து மாதிரி இன்னொரு 3 எழுத்துக்கார் வந்தார். அவர் ஜாதி கிதியெல்லாம் கிளப்பி கிளப்பி பார்த்தார். கடைசியில் என்னாச்சு, இந்த பழனிசாமியே கூட்டணி, பழனிசாமியோட கூட்டணி சேர்ந்தா தூக்கு கயிற்றுல தொங்குறதுக்கு சமம் என்று சொன்னிய வெக்கங்கட்டவங்களை எப்படி போய் சேர்ந்திய? இன்னொருத்தர் அண்ணன் பன்னீர்செல்வம் நல்ல மனுஷன், அவர் எங்கிட்டு போறதுன்னே தெரியாம இருக்கிறார். இப்படிங்கிறாரு அப்படிங்கிறாரு, இந்த இதுல கண்டோடிச்சு விளையாடுற மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்கிறார். நீங்கெல்லாம் கொள்கைவாதிகள். நான் கேட்கிறேன், நீங்கெல்லாம் இதுங்கிறிய போறீங்களப்பா. இந்த சசிகலான்னு ஒரு ஜீவன், நீ என்ன மக்களை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த இதுக்கு நீங்க ஆதரவு தாங்க, அவரை முதலமைச்சர் ஆக்குங்கன்னு ஓட்டு கேட்டா நீ 4.5 வருஷம் வந்து முதலமைச்சரா இருந்த. சசிகலா என்ற அந்த பெண்மணி காலை தவழ்ந்து போய் சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய மனுஷங்க வரைக்கும் தெரியும். அதையே யார் அந்த சசிகலான்னு கேட்டாயா? அந்த இப்படிப்பட்டவர்களை நம்பி நாம் இந்த நாட்டை மீண்டும் கபலீகரம் செய்ய வேண்டும் என்று முயற்சிக்கிறார். அத்தகையவருடைய கபலீகர முயற்சியிலிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய மகத்தான கடமை நமக்கு இருக்கிறது. ஆகவே நம்முடைய கவனத்தை திசை திருப்ப வா வா மாணிக்கம் கூட ரொம்ப பேசிட்டார். நான் ராஜ்குமார் அதை விட பேசிக்கிட்டு இருந்தாப்புல. நம்முடைய அரசாங்கம் 5 ஆண்டுகள்ல ஒரு அரசு இவ்வளவு திட்டங்களை தந்த அரசு, இவ்வளவு சாதனைகளை தந்த அரசு, இவ்வளவு கோடிக்கணக்கான மக்களுக்கு பலன்களை அரசின் சார்பிலே தந்த அரசு வேற எந்த அரசும் இல்லை. ஆகவே நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய அரசு தந்த அந்த திட்டங்களை ஒவ்வொன்றாக பட்டி தொட்டிகள் தோறும், வீதிகள் தோறும், வாசல்கள் தோறும் நாம் அதை கொண்டு போய் சேர்த்து சாதனையை சொல்லி நம்முடைய ஆதரவை திரட்ட வேண்டும். மக்களை தன்மையப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு முறையாக ஒரு அரசியல் இயக்கம், அரசியல் கட்சினா எப்படி இருக்கணும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு அரசு அது எப்படி இருக்கணும், மக்களை எப்படி காக்கணும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்பது அந்த மக்களுடைய துன்பங்களை, கஷ்டங்களை, அவர்களுக்கு தேவையான வசதிகளை, வாய்ப்புகளை, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை தர வேண்டும். அதுதான் ஒரு அரசு. ஆனால் இன்றைக்கு அந்த கடமையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பன்மடங்கு செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசினுடைய செயல்பாடுகளை சகித்துக் கொள்ள முடியாமல் இந்த அரசுக்கு, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெருகி வருகிறது என்ற காரணத்தாலே ஒன்றிய அரசு தர வேண்டிய நியாயமான நிதிகளை நமக்கு தர மறுக்கிறார்கள்.
சொன்னார்களே, இருமொழி கொள்கை, இருமொழி படித்தவர்கள் தமிழும் இணைப்பு மொழியாக ஆங்கிலத்தையும் படித்தவர்கள் இன்றைக்கு உலகளாவிய அளவில் பல்வேறு நிறுவனங்கள்ல மிகப்பெரிய உயர்ந்த பொறுப்புகள் எல்லாம் இருக்கிறாங்களே, எப்படி சாத்தியம்? இருமொழி கொள்கையால் அவர்கள் வந்தவர்கள், தமிழ் வழி படித்தவர்கள், ஆங்கிலத்தை இணைப்பு மொழியாக கண்டவர்கள். அண்ணன் தன்னுடைய அனுபவத்தால் இங்கே சொன்னார்களே, 3வது மொழி 4வது மொழின்னு போனா அதுல நமக்கு புரிதல் சரியாக இருக்காது, பெருமைக்கு பண்ணி மேய்க்கிறது மாதிரி இருக்கும். எனக்கு 4 மொழி தெரியும், 5 மொழி தெரியும். ஏன் நம்ம அண்ணன் ப. சிதம்பரம் இருக்காரு, அவர் நினைச்சிருந்தா அந்த இந்தியை படிச்சிருக்க முடியாதா? ஏன்னா டெல்லி பட்டணத்துல எவ்வளவு நாள் இருக்கார். இன்னைக்கு அவருடைய தமிழ் உரைக்கு யாராவது இணையா இங்கே யாராவது இருக்கான்னு நான் சொல்ல சொல்லுங்க. அவருடைய ஆங்கில நடைக்கு யாராவது பின்னால நிற்க முடியுமா? அவருடைய வாத திறமைக்கு யாராவது இருக்க முடியுமா? எப்படி அவர் இந்தியாவுடைய நிதியமைச்சராக இருந்தார்? 10 முறை 11 முறை தாக்கல் செஞ்சாரு. ஏன் இன்னைக்கு அவர் வேற கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு போக தெரியாதா? ஏன் அந்த கதர் வேஷ்டி கதர் வேட்டியை சட்டையோட போய்கிட்டு இருக்காரு? ஒரு பாலிசி, ஒரு பிரின்சிபல். இல்லை அவருக்கு என்ன பேண்ட் சட்டை கோட்டு சட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு காசு இல்லையா? எல்லாம் இருந்தும் அந்த நாகரிகம், அந்த பண்பாடு, கலாச்சாரம் வந்துச்சே. வேட்டி கட்டிய 2 தமிழர்கள் உருவாக்குன ஒரு இதுன்னு 89 80 96ல. அது மாதிரி இன்றைக்கு எல்லா வகையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் திமுக ஒரு வலிமையான இயக்கமாக இருக்கிறது. மற்றவர்களைப் போல பொருந்தா கூட்டணி அல்ல. அங்கே நீங்க பாருங்க, இதே ஓபிஎஸ் என்ன சொன்னாரு, தினகரன் என்ன சொன்னாரு, அண்ணாமலை என்ன சொன்னாரு? 18% வாக்கு வங்கி கொண்ட ஒரு கூட்டணியை உருவாக்கி பாரதிய ஜனதாவை உயர்த்தி கொண்டுகிட்டு வந்த அந்த அண்ணாமலையை 6 சட்டமன்ற தொகுதிக்கு பொறுப்பாளராக மேற்பார்வைக்கு போட்டின்னா அவன் பாவம் சூடு சரணம் இருக்கிற மனுஷன் போங்கடான்னு தூக்கி போட்டு போயிட்டார். ஆகவே இன்றைக்கு இன்னும் தலைவர் எல்லாம் வாமப்பில் இருக்கார். நம்முடைய தலைவர் அவர்களை பொறுத்தவரையில தேர்தல் களத்தில் இன்றைக்கு தன்னுடைய வீரர்களை யுத்த களத்திற்கு செல்வதற்கு முன்னர், அதை போல போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடிய நேரத்தில் விளையாட்டு வீரர்கள் வார்ம் அப் செய்வதை போல நம்முடைய தலைவர் அவர்கள் இது போன்ற தமிழ்நாடு தலைகுனியாதுன்னு தலைப்புல ஒரு கூட்டத்தை போடுங்க, பிட் நோட்டீஸை அடிங்க, நம்முடைய சாதனைகளை கொண்டு போய் வீடு வீடா கொடுங்க, என்றெல்லாம் நமக்கு அந்த வாமப்பு பண்ணிக்கிட்டு இருக்காரு. தேர்தல் அறிவிக்கிறது போர் பிரகடனம் செய்வதைப் போல அந்த அறிவிப்பு வந்தவுடன் முறையாக அனைத்து காய்களையும் தலைவர் அவர்கள் நகர்த்துவார்கள். கூட்டணியை பற்றி அதை பற்றி இதை பற்றிலாம் நாம் ஒன்றும் கவலைப்படவில்லை, தேவையில்லை. நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய தலைமையிலான அந்த சாதனையை இன்றைக்கு நம்முடைய ஆட்சி தொடர்வதற்கு பொதுமக்களுடைய பேராதரவு இன்றைக்கு இருக்கிறது. எல்லோருக்கும் எல்லாம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் திராவிட மாடல் அரசு. ஆனாலும் கூட அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல இந்த அரசு பெண்களுக்கு முக்கியத்துவம் தருகின்ற, பெண்களுடைய உரிமைகளுக்காக, பொருளாதார வளர்ச்சிக்காக, நல்ல கல்விக்காக பல்வேறு திட்டங்களை தருகின்ற அரசுதான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலான இந்த அரசு. ஆகவே தாய்மார்கள் சகோதரிகளுடைய ஏகோபித்த ஆதரவோடு அவருடைய உடன்பிறப்புகளுடைய கடுமையான உழைப்பின் மூலமாக நிச்சயமாக தமிழ்நாட்டில் 7வது முறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அமையும் என்பதில் மாறுபட்ட கருத்தல்ல. 2வது முறையும் நம்முடைய அன்பு தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தமிழ்நாட்டு மக்கள் முடிசூட்டுவார்கள். ஆகவே அந்த வகையில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அதன்பால் அமைந்திருக்கக்கூடிய இந்த அரசு மக்கள் நலம் பேணுகின்ற அரசாக இருக்கிறது, மக்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கின்ற அரசாக இது இருக்கிறது. ஆகவே அத்தகைய மகிழ்ச்சி நிலையில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் வைக்கிற வேண்டுகோளை நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் ஏற்று ஆதரவு தருவார்கள் என்பதை இந்த நல்ல நேரத்தில் எடுத்து சொல்லி, சில பேர் கூட பேசையில சொன்னாங்க, 4 முறை வெற்றி பெற்றாரு, 5வது முறையும் அவர் தான் வருவார்னு. அது அவர்களுடைய யூகமாக இருக்கலாம். என்னை பொறுத்தவரையில் தலைவர் அவர்கள் கூட்டணி பேசி தொகுதி பங்கீடு முடித்து வேட்பாளர்களை அறிவிக்கின்ற வரை தலைவர் அவர்களே 234 தொகுதியிலும் அவர்தான் வேட்பாளர் என்ற உணர்வோடு நம்முடைய பணியை நாம் செய்திட வேண்டும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று இவ்வளவு சாதனைகளை படைத்து இவ்வளவு கட்டுக்கோப்பான இந்த இயக்கம் இதை வீழ்த்துவதற்கு எவராலும் முடியாது முடியாது என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்திய இந்த கூட்டத்தினுடைய ஏற்பாட்டாளர்களுடைய நோக்கம் வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்று, அதையும் கடந்து நாம் சாதிப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.